தலைப்பு செய்திகள். ஊழல்வாதிகள் மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பில்லை, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் புதிய மோட்டார் வாகன பதிவுகளுக்கு அடையாள எண் கட்டாயம். திருகோணமலையில் போலீசார் மற்றும் இளைஞர்களுக்கிடையே மோதல். வரலாற்றில் முதல் முறையாக முட்டைகளுக்கு வட் வரி. மட்டக்களப்பில் தமிழரசு கட்சி வேட்பாளர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள். ஊழல்வாதிகள் மீண்டும் நாட்டில் அரசாங்கத்தை அமைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு நேற்று புத்தள நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் உரையாற்றுகையில், முன்னதாக தொழிலொன்றை பெற்றுக்கொள்வதற்கு பணம் செலுத்த வேண்டும், வீதியை அமைப்பதற்கு பணம் செலுத்த வேண்டிய நிலை காணப்பட்டது. இந்த அனைத்து செயற்பாடுகளும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் சில அதிகாரிகள் தற்போதும் பணம் பெறுவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. நாம் வேதன அதிகரிப்பை வழங்கியுள்ளோம். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம். அவ்வாறு ஈடுபடும் நிலையில் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் பெற்றுக்கொண்ட தொழிலை விரைவில் இழக்க நேரிடும். சுங்க அதிகாரிகள் நால்வர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சில அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளனர். இவ்வாறு தான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும். அரசியல்வாதிகள் உரிய முறையில் செயற்படுவார்களானால் அரச அதிகாரிகளை மாற்ற முடியும். அரசியல்வாதிகள் ஊழலில் ஈடுபட்டு கொண்டு அரச அதிகாரிகள் மாற வேண்டுமென்றால் அதற்கு சாத்தியமில்லை. எனவே இந்த நாடு மீண்டும் ஊழல்வாதிகளிடம் கையளிக்கப்பட போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் திகதி முதல் புதிய மோட்டார் வாகன பதிவுகளுக்கு மாத்திரம் வரி செலுத்துவோர் அடையாள எண் கட்டாயமாக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு அந்த திணைக்களம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த நிபந்தனை மோட்டார் சைக்கிள்கள், கை இழுவை இயந்திரங்கள், இழுவை இயந்திரங்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளுக்கு பொருந்தாது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் சேவைகள் அனைத்திற்கும் அடையாள எண் கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது.
ஆனால் தற்போது இது புதிய வாகன பதிவுகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்று திருத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள்கள், முச்சக்கர வண்டிகள், இழுவை இயந்திரங்கள் மற்றும் கை இழுவை இயந்திரங்களின் பதிவு அல்லது உரிமை மாற்றங்களுக்கு அடையாள எண் தேவையில்லை என்று திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மாற்றம் வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டுகள் தளர்த்தப்பட்டதை தொடர்ந்து அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட நடவடிக்கையின் ஒரு பகுதியாகும். இதன் மூலம் நிதி பொறுப்புணர்வை வலுப்படுத்தவும் நிர்வாக செயல்முறைகளை ஒழுங்குபடுத்தவும் நோக்காக உள்ளது. இந்த அடையாள எண்ணை பெறாத வாகன உரிமையாளர்கள் மற்றும் வாங்குபவர்கள் ஏப்ரல் 15ஆம் திகதிக்கு முன் அதனை பெற்றுக்கொள்ளுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலதிக விசாரணைகளுக்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை அலுவலகமான நாராயண்பேட்டையில் உள்ள பதிவு பிரிவை அணுகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை நிலாவெளி உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அடம்போடை பகுதியில் அதிக சத்தத்தை எழுப்பிய குற்றச்சாட்டின் பேரில் மோட்டார் சைக்கிளை பின்தொடர்ந்து கைது செய்ய முற்பட்ட போக்குவரத்து போலீசாரை தங்களது கடமையை செய்ய விடாது தடுத்துள்ள சம்பவம் திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் நிலாவெளி அடம்போடை பகுதியைச் சேர்ந்த 17 வயதுடைய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞர் போலீசாருக்கு தங்கள் கடமையை செய்ய விடாது வீட்டிற்குள் இழுத்துச் சென்ற குற்றச்சாட்டில் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக நிலாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து போலீசார் இருவரும் கடமையிலிருந்து தங்கள் கடமையை செய்ய முற்பட்ட போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்துடன் 4 நபர்கள் தேடப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிலாவெளி போலீசார் முன்னெடுத்துள்ளனர். முட்டைகளுக்கு வெட் வரி விதிக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி நேற்று முதல் முட்டைகளுக்கு 18% வெட் வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் தெரிவிக்கையில், முட்டைகளுக்கு வெட் வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டைகளின் விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது. வரலாற்றில் முட்டைகளுக்கு வெட் வரி நடைமுறைப்படுத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். முட்டைகள் மீது வெட் வரியை விதிப்பது நியாயமற்றது. முட்டை தொழிலின் வீழ்ச்சிக்கு இது வழிவகுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கோடை பகுதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் வீட்டின் மீது திங்கட்கிழமை இரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரத்தீவு பற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் அருள்ராஜா பிரேமாகரன் என்பவரின் வீட்டின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் திங்கட்கிழமை இரவு மரண வீடு ஒன்றுக்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அந்த நேரத்தில் வீட்டில் மனைவி பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் காரணமாக வீட்டிலிருந்த யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் முறையிடப்பட்டதை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வீட்டின் கூரையின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் வீட்டின் உட்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சீட் எரிந்துள்ளதாகவும் வேறு சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் இதன் போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஹமாஸ் காசாவிலிருந்து வெளியேற வேண்டுமென ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் வடக்கு காசாவில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் காசாவை ஹமாஸ் நிர்வகித்து வருகின்றது. இந்நிலையில் தற்போது தங்களுக்கு எழுந்துள்ள எதிர்ப்பை ஒடுக்க ஹமாஸ் தீவிரமான அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. போராட்டத்தில் ஈடுபட்ட பலருக்கு பொதுவெளியில் வைத்து சாட்டையடி கொடுக்கப்பட்டதாகவும் 6 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் போராட்டம் நடத்தியவர்களில் பலர் காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. கொல்லப்பட்ட 6 பேரில் 22 வயதான இளைஞர் நாசர் இல் ரபியாஸ் என்பவரும் ஒருவர். இவர் காசாவில் டெல் அவிவ் பகுதியில் தனது குடும்பத்துடன் வசித்து வந்தவர். கொல்லப்பட்ட பின்னர் அவரது உடலை அவரின் வீட்டின் வெளியே ஹமாஸ் விட்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இங்கிலாந்து இதழான டெலிகிராஃபிற்கு ராமல்லாவை சேர்ந்த மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் அளித்த பேட்டியின்படி, ஹமாஸ் மக்களை கொடூரமான முறையில் ஒடுக்குகின்றனர். கழுத்தில் கயிறு கட்டப்பட்ட நாய்க்குட்டியைப் போல அவர்கள் அவரை அவரது வீட்டு வாசலுக்கு இழுத்துச் சென்று ஹமாஸை எதிர்ப்பவர்களுக்கு இதுதான் தண்டனை என்று அவரது குடும்பத்தினரும் கூறியுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். எதிர்ப்பு தெரிவிக்க துணிந்த 22 வயது பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குஜராத்தின் பனஸ்கந்தா மாவட்டத்தில் பட்டாசு தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் தீப்பிடித்து கட்டிடம் இடிந்து விழுந்ததில் 13 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் பட்டாசு தொழிற்சாலையின் ஒரு பகுதியில் நிகழ்ந்துள்ளது. இந்த வெடி விபத்தில் தொழிற்சாலையின் கட்டிடம் இடிந்து விழுந்ததில் பலர் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியுள்ளனர். கட்டிட இடிபாடுகளுக்கு அடியிலிருந்து 13 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் 4 பேர் காயமடைந்துள்ளனர். மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருவதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகின்றது. இதனிடையே வெடி விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உலகளவில் ஜிப்லி பயன்பாடு அதிகரித்து வரும் நிலையில் ஒரு மணி நேரத்தில் 10 லட்சம் புதிய பயனர்களை ChatGPT எட்டியுள்ளது. OpenAI நிறுவனத்திற்கு சொந்தமான ChatGPT என்னும் செய்யறிவு தொழில்நுட்பத்தின் புதிய அம்சமாக ஜிப்லி எனும் புகைப்படங்களை ஓவியமாக மாற்றும் சேவை இணைக்கப்பட்டுள்ளது. உலகளவில் பல்வேறு தரப்பட்ட மக்கள் ChatGPTயின் ஜிப்லியை பயன்படுத்துவதால் ChatGPTயை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை ஒரு மணி நேரத்தில் 10 லட்சத்தை அதிகரித்துள்ளது.
அமெரிக்காவின் கலிபோர்னியாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஓபன் ஏஐ நிறுவனத்திற்கு சொந்தமானது சாட் ஜிபிடி. செய்யறிவு தொழில்நுட்பத்தின் சேவைகளை வழங்கி வரும் சாட் ஜிபிடியை உலகம் முழுவதும் பல்வேறு பயனர்கள் பயன்படுத்தி வருகின்றனர்.
வரலாற்றில் இன்று. 1912 டைட்டானிக் கப்பல் தனது முதலாவது கடற்பயண ஒத்திகையை ஆரம்பித்தது. 1983 யாழ்ப்பாணம் அரச அதிபரின் செயலகத்தில் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டது. 2011 மும்பையில் துடுப்பாட்ட உலகக்கிண்ண இறுதி ஆட்டத்தில் இந்திய அணி இலங்கையை வென்று உலகக்கோப்பையை கைப்பற்றியது. 2012 கலிபோர்னியாவில் ஒய்கோசு பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 7 பேர் கொல்லப்பட்டனர், மூவர் படுகாயமடைந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.